அதுல இன்னொன்று என்ன பண்ணியிருக்காருன்னா, எனக்கு ஒரு கேசட் ஒன்று பேசி கொடுத்துருக்காரு. அவர் அந்த அனுப்பிச்சுட்டு வெளியில அந்த அந்த இதை கொண்டாந்து வெளியே வெளியே இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட வந்து அதுல என்ன பேசியிருக்காங்கன்னா, அப்பா உன்னை கூட்டிகிட்டு வருவாங்க, என் கிட்ட வர வரைக்கும் அவங்கள எதுவும் பண்ணிடாத, கூட கூட வர நான் கோவத்துல ஏதாவது பண்ணிடுவேன், நான் எதுவும் பண்ணிடாத, என்கிட்ட வர வரைக்கும் எதுவும் பண்ணிடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு கேசட் பேசி எல்லாம் இறங்கி நடந்து போனேன்.
ம். ம், ம்.
அவர் ஒடியாந்து என்னைய தான் கட்டி பிடிக்கிறாரு.
ஆ.
என்னப்பா அடிச்சாங்களாப்பா உள்ள அந்த இல்லை அப்படின்னு. அப்போ nedumaran ஐயா யாரோ கேட்குறாங்க, இவர் தம்பி நம்மளுக்கு பாதுகாப்பு வந்தவருன்னு நினைச்சோம், அவர் வந்து கட்டி பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க. பிடிச்ச உடனே அவங்க போலீஸ் எல்லாமே வந்து சைனட் இருக்கான்னு தேடுற மாதிரி தான் செக் பண்றாங்க.
செக் பண்றாங்க. ம்.
ஒரு கீப்ராஜ் இன்ஸ்பெக்டர் என்னை வந்து அடிக்கிறாரு, சட்டார்னு அடிச்சாரு. நான் தொடக்கவே இல்லை, நான் முறைஞ்சிட்டே இருந்தேன், தொடக்கவே இல்லை.
ம்.
நம்ம அதை கண்டினியூ பண்ணியிருந்தோம்னா அந்த இதை அவங்க திரும்ப ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒருவேளை அதிகப்படுத்திருப்பாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம காட்டுலேருந்து எப்படி வந்த, எப்படி பிடிபட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன். அப்போ நான் வேற பகுதியை தான் சொல்கிறேன், அந்த வீரப்பன் இருந்த பகுதியை சொல்லலை.
வீரப்பனுக்கு வந்து உடம்பு முழுக்க சந்தேகம். அதாவது இப்ப கூட இருந்தாலுமே சந்தேக பார்வையோட பாப்பாரு. வெளியில போயிட்டு வந்தா நிச்சயமா விடவே மாட்டாரு. எங்க போய் என்ன விஷயம் சொல்லிட்டு வந்திருப்பாரோன்னு. ஆனா அந்த கூட்டத்திலேயே ஒரே ஒரு ஆள் நீங்க மட்டும்தான் வெளியில போயிட்டு உள்ள வரும்போதும் உங்களை வந்து முழு நம்பிக்கையோடய நம்பியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா?
அவன் அதுதான் நான் சொன்னேன், அந்த ரைஃபிள்லாம் நான் கழட்டி அந்த இதில் எங்களுக்குள்ள ஒரு என்னன்னே தெரியல, ஒரு இனம் புரியாத ஒரு எனக்கும் அப்படிதான் இருந்தது, அவரும் அப்படிதான் என்கிட்ட அப்பா மகன்கிட்ட அப்பா மகன்கிட்ட பேசுற மாதிரி தான் என்கிட்ட சொல்லுவார்.
ஆ. ஆ. ம்.
சரிப்பா நீ ஏதாச்சும் ஒரு பத்திரிக்கையாளங்க கூட்டிகிட்டு வந்து அவங்கள இது பண்ணி கொடுப்பா, சரி என்ன பண்ணுறது பண்ணுறேன், ஏதாச்சும் நம்ம அதுக்கு மூலியமாக கொஞ்சம் பணம் வர மாதிரி பேசுகிறேன்னு நான் போய் பார்த்துட்டு ஏதாவது பத்திரிக்கையாளங்களை வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு வெளியில் வரும்போது எப்பயும் செய்கிற அந்த பத்திரிக்கை அவங்க பேர் சொல்ல வேணாம் ஏதாச்சும் அவங்கள போய் கேட்கல.
ம்.
அவங்க வந்து அப்போ அந்த கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட் நடந்துட்டாங்க.
ம், ம்.
அப்போ அதனால அவங்க இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வேணால் கொஞ்சம் நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வேற யாராச்சும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பத்திரிக்கை வரலைங்களே வேற யாராச்சும் கூப்பிட்டாங்க, நம்ம ஆளு யாராச்சும் இருந்தால் சொல்லுங்க. நானும் எல்லாத்துலேயும் அப்போ எல்லா பத்திரிக்கையும் நான் பேசுகிறேன். ஃபோனில் பேசுகிறாரு, பணம் கொடுத்து நாங்கள் எடுக்கிற அளவுக்கு நாங்கள் அந்த இது இல்லைங்க, எங்களுக்கு அந்த இது வேணாம், சும்மா ஏதாவது பேட்டி மாதிரி நாங்கள் இது பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ நிருபருங்க நீங்கள் அவரை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
அந்த தான் எங்களை கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே கொண்டு விடுறாரு. விட்டோடனே இவங்க வந்து எல்லாம் பார்த்துட்டு பேசுகிறாங்க, எல்லாம் வீடியோலாம் எடுக்கிறாங்க. அப்புறம் நான் நான் அவங்களுக்கு எல்லாம் சொல்லித்தரேன், இப்படி எடுங்க அப்படி எடுங்க பேசலன்னு. அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த அப்போல்லாம் அந்த வீடியோ அந்த கேசட் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டு மணி நேரம் ஓடும்ல, அவர் ஃபுல்லாக எல்லாம் போட்டு விட்டார் போல, Audio லாம் பதிகிற மாதிரி போட்டு விட்டார்.
ஆமா, ஆமா. ம். ம், ம், ம்.
அப்போ அது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓடும்ல, அப்போ எல்லாமே அதில் இதாக இருக்கும் போல, எல்லாமே அவர் எடுத்துருக்காரு.
சரி, சரி.
நாங்கள் சொல்கிறது இயல்பாக பேசிக்கிறது எல்லாமே அவர் ரெக்கார்ட் ஆகிருக்கு.
எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருச்சு.
எனக்கு பின்னால் அவர் பிடிபட்ட பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது அதெல்லாம்.
சரி.
அவங்க பணம் நாங்கள் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பத்து லட்ச ரூபா பேசணும், நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அந்த பத்து லட்ச ரூபா வாங்குறதுக்கு நானும் கூட போகிறேன். அந்த பணத்தை வாங்கிட்டு நான் திரும்ப அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கேட்போம். ஒரு மணி நேரம் தான் போய் அவரை சந்திப்பு மேலே காட்டில் போய் ஒரு மணி அது காலையில் நைட்டு போவாங்க.
புரியுது.
போயிட்டு ஏழு மணிக்கு அந்த கடைசி பஸ் அந்த கிராமத்தில் போய் இறங்குவேன். இறங்குனோடனே அவங்க வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. கூப்பிட்டு போனோடனே உள்ளே போய் படுத்துருவோம். அந்த ஃபாரஸ்ட் தாண்டி ஏறுற இடத்துல போய் படுத்துருவோம். விடிய காலம் எழுந்திரிச்சு நடந்து போவோம். அப்போ அந்த பணம் முத முத கொண்டு போய் அப்படியே அந்த ரெண்டு லட்ச ரூபா கொண்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நீங்கள் செலவுக்கு எடுத்துக்கலையாப்பா?
ம்.
நான் இல்லைங்க, தேவைப்பட்டா நான் வாங்கிக்கிறேன், நம்ம வெளியில் என்ன ஒன்றும் செலவு இல்லை அப்படின்னு. இல்லை அங்கே ஏதாச்சும் நீங்கள் எடுத்துகிட்டு இது பண்ணுங்க அப்படின்னு. சரி நான் அடுத்த ட்ரிப் ஏதாச்சும் இது பண்ணால் நான் பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அடுத்த ட்ரிப்பு அந்த அவங்க இந்த ஆஃபீஸில் சொன்ன டயத்துக்கு போகிறேன்.
ம்.
இந்த இந்த ட்ரிப் போகிறப்ப என்னன்னா அவர் இல்லை நீங்கள் வெளியில் போங்க, ஆஃபீஸ்லேயும் இல்லை போங்க போங்கங்கிறாங்க. ஆனால் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒரு டீம் வந்து ரவுண்டப் பண்ணியிருக்காங்க. எனக்கு பிடிபட்ட பிறகு தெரிஞ்சது.
ம். ம்.
இவங்களெல்லாம் மீறி ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. வெளியில் வந்து அந்த வள்ளுவர் கோட்டம் பகுதியில் ஒரு அப்போல்லாம் பூத்து எஸ்டிடி பூத், அந்த பூத்தில் வந்து ஃபோன் அடிக்கிறேன்.
ம். ஆமா. ம், ம், ம்.
நம்ம ஒரு தோழர் ஒருத்தருக்கு அடிச்சு இது மாதிரி சூழல் சரியில்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ம், ம்.
அதுக்காக ரொம்ப உங்களுக்கு இதாக இருந்தால் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது வேற யாரும் அவர் தான் சொல்கிறப்ப கேட்குறேன் நான், வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம், ம், ம்.
இல்லை இல்லை எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகிறப்ப தான் திரும்ப இவங்க வந்து என்னை லாக் பண்ணுறாங்க.
ஓ! சரி, சரி. ம்.
ஃபோன் பண்ணுறப்ப வந்து அவங்க அந்த அங்கே ரவுண்டப் பண்ண போலீஸ் அந்த கியூ பிரான்ச்சு அந்த சிஐடி பிரான்ச்சு ஏதோ வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அந்த இடத்துல இருந்து நாங்கள் எங்களை இருந்து எங்களோட வளையத்துலேருந்து நீங்கள் போயிட்டீங்க, அப்போ திரும்ப நீங்கள் வந்தப்போ தான் எங்களுக்கே இதாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். பிடிச்சோடனே அவங்க போலீஸ் எல்லாமே வந்து சைனட் இருக்கான்னு தேடுற மாதிரி தான் செக் பண்ணுறாங்க.
செக் பண்றாங்க. ம்.
இந்த மாதிரி தான் அவங்க இது பண்ணுறாங்க. நம்ம எந்த வேலையும் இது பண்ணுவோம். ஏன்னா அப்போ கொஞ்சம் நம்ம தெளிவாக இருந்தோம், எல்லா இதுவுமே ஃபேஸ் பண்ணுறதுனால சடனாக ஒரு முடிவு எடுக்கிற இது வந்து, ஏன்னா பயிற்சியில் அப்படி தான் எங்களுக்கு.
புரியுது.
இப்போ டக்குன்னு அந்த அந்த பயிற்சியோட இது பார்த்திங்கன்னா நான் தூங்கிட்டு இருக்கும்போது நடந்து போனாலே எனக்கு முழிப்பு வந்துருங்க. அந்த மாதிரியான ஒரு இது இருந்தது.
ம்.
அப்படின்னா ஆமாம் அலர்ட்டாக இருக்கும்.
அலர்ட்டா இருக்கும் பிரெயின் எப்பயும்.
டக்குன்னு என்ன நடக்குதுங்கிறத வந்து உடனே நம்ம வந்து கணிச்சிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இது வந்து எனக்கு இந்த இவங்க தே இந்த மாதிரி தேடணும்னு சரி நம்ம சொல்லிட்டு டக்குன்னு அந்த பூத்துக்காரங்க எல்லாம் மிரண்டாங்க. வெளியில் ஒரு கார் நின்று அப்படியே காரில் ஏற்றுனாங்க, நேராக கொண்டு போயிட்டாங்க. ஐஸ் ஹவுஸ் சொல்லி ஒரு பகுதி இடம்லாம் எனக்கு பின்னால் தான் தெரிஞ்சது. ஒரு ஒரு பங்களா மாடி மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அவங்களோட முழுக்க முழுக்க சுற்றி சுற்றி கேட்குறது என்ன, AK கொண்டாந்தியா, வீரப்பன் கொண்டாந்தியா கொண்டாந்து அந்த மாதிரியே தான் இது பண்ணாங்க.
ம்.
இல்லைங்க அவங்க வந்து வீரப்பனெல்லாம் ஒரு இதுவாக இது பண்ணல அவங்க.
ம்.
ரெண்டாவது நான் அவங்க வந்து எந்த இதுவுமே செய்யக்கூடாதுன்னு இருக்காங்க, அவங்களுக்கு நெருக்கடி. அதனால வந்து எது தமிழ்நாட்டில் வந்து எங்கே போய் அமைப்பில் வந்து இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் எங்களை சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ஆக்டிவிட்டீஸே இருக்கக்கூடாது.
நாங்கள் எதுவும் செய்கிற மாதிரி இல்லைங்க. அவரை வந்து நாங்கள் தக்க வச்சுக்கணுங்கிறக்காக தான் நான் போ போனேன். பின்னால் வந்து எங்களுக்கு தேவைப்படும், அது வரைக்கும் அவரை தக்க வைக்கிற ஒரு இதில் தான் நாங்கள் அவரை போய் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை நீ எத்தனை திடீர் திடீர்னு வந்து கேட்பாங்க, எத்தனை ஏக்கர் கொண்டு வந்தாங்க இருந்து அப்படின்னு.
ம்.
அப்போ முரளின்னு சொல்லி ஒருத்தர் கியூ பிரான்ச்சில் டிஎஸ்பி என்னன்னு தெரியல, அவர் தான் ரொம்ப இதாக கேட்பார், வந்து வந்து கேட்பார். அப்புறம் ரெண்டு ரெண்டு அதிகாரிகளாக வருவாங்க. எல்லாம் அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்னென்ன இருக்குது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டு ரெண்டு பேர் வந்து அவங்கவுங்க அவங்களுக்கு ஆமாம் அவங்கவுங்க இது தகுந்த மாதிரி அவங்கவுங்க பார்ட்டை கேட்டுகிட்டே இருந்தாங்க.
அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்கல்ல அவங்களும்.
எனக்கு என்னென்னா முன்னாலே சொல்லிட்டாங்க அவங்க, அதாவது முதல் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தே அதே எல்லாத்துக்கும் சொல்லு, அதுதான் உன்னை வேறு எதுவும் இல்லை, அதை மட்டும் சொல்லு, மீதி எதுவும் சொல்லாத, இல்லாட்டி அவங்க வந்து அடுத்தடுத்த அதிகாரி எங்களை திட்டுவாங்க, புதுசாக ஏதாச்சும் உங்கள்கிட்ட செய்தி எடுத்துட்டா நீங்கள் என்ன விசாரிச்சுன்னு எங்களை சொல்லுவாங்க, அதனால என்னவா அதை மட்டும் சொல்லுங்கிற மாதிரி அவங்களே ஒரு எனக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டாங்க.
புரியுது. ம்.
இப்போ நம்ம காட்டிலேருந்து எப்படி வந்த, எப்படி பிடிபட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன். அப்போ நான் வேறு பகுதியை தான் சொல்கிறேன், அந்த வீரப்பன் இருந்த பகுதியை சொல்லல. அந்த பகுதியெலாம் அங்கே போனால் அவங்க அந்த இதில் தான் இருந்தாங்க, இங்கிட்டு போனால் அவங்களா தான் வந்து கூப்பிடுவாங்க, நம்மளாலாம் போக முடியாதுங்கிற மாதிரி நான் அந்த மாதிரி ஒரு இதை அவங்கள்ட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ இரவுலலாம் வந்து க எனக்கு லீடிங் செயின் காலு கைக்கு போட்டுருவாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப அதி பாதுகாப்பாக என்னை வச்சுருந்தாங்க. தப்பிச்சு போயிடாட்டி ஏதோ ஒரு சைனைடு சாப்பிட்ருவேன் அப்படின்னு ரொம்ப இதாக இது பண்ணாங்க.
ம். சயனைட் மாதிரி சாப்பிட்ருவீங்கன்னு.
அதே ஒரு பாத்ரூம் போனால் கூட செயினை பிடிச்சி தான் என்னை உள்ள விடுவாங்க, அந்த அளவுக்கு வருவாங்க.
கூட்டிட்டு போவாங்க.
அதே மாதிரி நானும் என்னென்னா நம்மளை ஏதாச்சும் அவங்க பண்ணிடுவாங்கட்டு பிரிட்டானியா பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து அதை அதை உடச்சி நானாக தான் சாப்பிடணும், வேறு எதுவுமே நான் தண்ணி கூட குடிக்கவே மாட்டேன் நான்.
ம், ம், ம். ம். ஏன்னா உங்களுக்கும் அந்த டவுட் இருக்கும், ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு.
ஆமாம், இவங்க ஏதாச்சும் எனக்கு கலந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இதில் அவங்க அதிக எல்லாம் பயந்தாங்க என்கிட்ட. பயந்தாங்கன்னா அவங்க ஒரு அவங்களுக்கு ஒரு இது இருக்கு, நம்மளுக்கு ஒரு எனக்கு ஒரு இது இருக்குது, அவங்களுக்கு ஒரு அவங்களும் அந்த என்னோட இதை இது பண்ணாங்க.
ரெஸ்பான்சிபிள் இருக்குல்ல.
அந்த சுப்பீரியர் எல்லாமே நம்மளை வந்து இது பண்ணாங்க. அவங்க ஒரு தகுந்த மாதிரி நம்மளை இது வந்து கேள்விகளோ எதுவுமே வந்து அந்த ரொம்ப எல்லாம் இது பண்ணாமல் நார்மலாக இது பண்ணி கேட்டாங்க. அதிகாரிகளாம் வந்து முடிஞ்சு இது பண்ணவர் ஒருத்தர் நைட்டில் வந்து சொல்கிறாரு, நீங்கள் எங்கே வேணாலும் ஃபோன் பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணுங்க அப்படின்னு.
நாங்கள் போலீஸ்க்கு உள்ளே
ஆமாம், காவல் அது அவங்க அவங்களோட தெரிஞ்சு செஞ்சதா இல்லை அவங்க விசாரணை இல்லை, அது ஒரு இதான்னு தெரியல.
பணத்துக்கு ஆசைப்பட்ட மாதிரி நடிச்சு நீங்க யாருக்கு ஃப்ரீயா விட்டாதான் நீங்க யாருக்கு ஃபோன் பண்றீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
அந்த மாதிரி கூட இருக்கலாம் இல்லையா?
இல்லை இல்லை அதுக்கு தான் அவர் கேட்குறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து வர்றாங்க, எல்லா ரகமும் வருது. ஒரு கீப்ராஜ் இன்ஸ்பெக்டர் என்னை வந்து அடிக்கிறார், சட்டார்னு அடித்தார். நான் தொடக்கவே இல்லை, நான் முறைச்சிட்டே இருந்தேன், தொடக்கவே இல்லை.
ம்.
நம்ம கண்டினியூ பண்ணியிருந்தோம்னா அந்த இதை அவங்க திரும்ப ஆரம்பிச்சிருப்பாங்க, ஒருவேளை அதிகப்படுத்திருப்பாங்க.
ம். ம்.
நான் தொடக்கவில்லை, எனக்கு வலிக்குது, இந்த இடம் நல்லா வலி இருந்தது. நான் அப்படியே உட்காந்துருந்தோடனே அவங்க வந்து சரி, ரொம்ப சரி வேற மாதிரி ஏதாச்சும் ஆயிரும் போலங்கிற மாதிரி அவங்கள அதோட நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
என்ன பண்ணுறதுனே புரியல அவங்களுக்கு. ஒரு ஆறு நாள் வச்சுட்டு, ஏன்னா ஒரு ஏழு எட்டு நாள் இருக்கும், எனக்கு எத்தனை நாள்லேயே டைமே தெரியலங்க, நைட்டு பகல் ஒன்றுமே தெரில. பழைய அந்த நசனம் இருக்கு தொண்ணூற்றி ரெண்டில் போட்ட டிஎன்ஆர்டி அந்த தடா வழக்கில் வந்து சென்னையில் அது வந்து பெண்டிங்கில் இருக்குது அந்த கேஸ்.
ம். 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 தடா வழக்கு.
அந்த இதில் போய் கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி சிறை கொண்டு போயிட்டாங்க. அப்போ கூட என்கிட்ட வந்து அந்த எழுதி வாங்குறாங்க, இதெல்லாம் உண்மைதான், நடந்தது உண்மைதான், உரிய தண்டனையை கொடுங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்குறாங்க. ஓப்பன் கோர்ட்டே கொடுக்குறேன் நான்.
ம்.
என்ன தண்டனை வேணா கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறேன்.
ம்.
கொடுத்துட்டு அப்போ வந்து ஒரு மாதம் வந்து இது போகிறாங்க சென்னை மத்திய சிறையில் ஒரு மாதம் கொண்டு இது பண்ணுறாங்க. அங்கே போனோடனே என்னை பார்க்க யாருமே வரமாட்டாங்க. ஒரு மாதம் இருந்தேன், யாருமே வரமாட்டாங்க. வக்கீல் கோர்ட்டுக்கு மாதம் ஒரு தடவை போகும்போது அப்போ தான் ஒரு வக்கீல் அந்த வந்து பக்கத்தில் வந்தார். அவர் எங்கள் அமைப்பில் இருக்கிற திரா தந்தை பெரியார் இளங்கோ துரைசாமி இளங்கோ.
ம்.
அது வரைக்கும் நான் யாருமே பார்க்கல. உள்ளே போனோடனே எனக்கு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அங்கே இருக்க இந்த தமிழ் இந்த விடுதலை படை ஆலப்பாக்கம் முருகேசன் நல்லரசன் இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. இந்த ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்காங்க. புதுக்கோட்டை பாவண்ணன்னு சொல்லி மதிமுக பேசுகிறார், அவரு அங்கே சென்னை சிறையில் சிறையில் இருக்கார். சென்னை சிறையில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவர் இருக்கார். எல்டிடி எல்லாமே ஒரு ப ஒரு பத்து பேர், நான் என்னோட சேர்த்து ஒரு பதினோரு பேர் அங்கே இருக்க ஒரு இருக்கிறோம். அப்போ தான் எங்களுக்குள்ள அறிமுகமான அந்த கொஞ்சம் இதாகிட்டு இருக்கோம். பேப்பர் வருது உள்ளே, அங்கே எங்களுக்கெல்லாம் பேப்பர் வரும். பேப்பர் வந்தோடனே எல்லாம் அங்கே விடுதலை படையில் இருக்க அவர் நல்ல நல்ல என்ன பேரை சொல்லி அப்போ கிமு கிமு இந்த கிருஷ்ணமூர்த்தி கிமுன்னு தான் சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
கிமு வெளியில் போக போகிற வீரப்ப வந்து உன்னை கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்படின்னு. அதாவது இந்த பேக்ரவுண்ட்ல வந்து வீரப்பன் யாரையாவது கடத்தி வச்சுட்டு இவரை ரிலீஸ் பண்ணாதான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சிருந்தாரா?
ஆமாம், அது நான் உள்ளே இருக்குமே எனக்கு தெரியல. அந்த வெளியில் வந்த பிறகு தான் எனக்கு என்னன்னு தெரிஞ்சது. அதை பற்றி நாங்களும் ஒரு பேசிக்கிட்ட மாதிரி ஒரு கேசட் கூட, Audio கேசட் கூட ஒன்று மைக்ரோ கேசட்டில் இருந்தது.
ம்.
அவர் என்ன அவங்க இவங்க நான் கூட்டிகிட்டு போனேன் பாருங்க அந்த லிங்கில், சந்திரன் லிங்கில் வந்து இதுக்கிடையே ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கு. அந்த சென்னையில் கிருஷ்ணசாமின்னு சொல்லி வ வழக்கறிஞர் அவர் வந்து அவங்க அண்ணன் பையன் வந்து வீரப்பனோட அண்ணன் மகன் வந்து அவர்கிட்ட ஏதோ ஜூனியராக ஏதோ இருந்திருப்பார் போல.
ம்.
அந்த லிங்கில் வந்து அவர் நான் வந்து பே பேச்சுவார்த்தை பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பார் போல. அந்த பேப்பரில் வந்து என்னை வெளியில் விட சொல்லி கேட்டிருக்காரு. ஒரு ஒன்றரை பக்கத்துக்குங்க எல்லா பக்கத்துக்கும் தின தினத்தந்தி தினமலர் தின எல்லாம் அதாவது ஹெட்டிங்கில் அந்த செய்தியை போட்டு உள்ளுக்கையே மேட்ரு போட்டிருக்காங்க.
ம்.
இவர் பேசுறது முழுக்கல அதில் போட்டிருக்காங்க.
ம்.
அந்த சொல்கிறாருங்க அவர் என் என் மகன் மாதிரி நான் எப்படா நீங்கள் பிடிச்சி வைக்கலாம், உடனே அனுப்பிச்சு வைங்க, இல்லாட்டி நடக்கிறத பூரா காலி பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசி பேசி ரொம்ப அதான் ஒரு அரை மணி நேரமே என்னை பற்றி தான் பேசியிருக்காரு.
ம்.
முழுக்க பையன் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசி அந்த இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கும். அதில் இன்னொன்று என்ன பண்ணியிருக்காருன்னா எனக்கு ஒரு கேசட் ஒன்று பேசி கொடுத்துருக்காரு. அவர் அந்த அனுப்பிச்சு விட்ட வெளியில் அந்த அந்த இதை கொண்டாந்து வெளியே வெளியே இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட வந்து அதில் என்ன பேசியிருக்காங்கன்னா, அப்பா உன்னை உன்னை கூட்டிகிட்டு வருவாங்க, என் கிட்ட வர வரைக்கும் அவங்கள எதையும் பண்ணிடாத, கூட கூட வர நான் கோவத்தில் ஏதாவது பண்ணிடுவேன், நான் எதுவும் பண்ணிடாத, என்கிட்ட வர வரைக்கும் எதுவும் பண்ணிடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு கேசட் பேசி கொடுத்தாரு.
ம். ம், ம்.
இதுக்கடையில் அங்கே ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கு. அந்த நீங்கள் சொன்னீங்களா அவர் hussain இன்ஸ்பெக்டர் சொன்னீங்களா, அவர் அந்த பகுதியில் இது நடக்கக்குள்ளே அவங்க ஒரு இது என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இந்த யானை தந்தத்தை வாங்குற மாதிரி ஒரு டீம் செட் பண்ணி இவங்களை கடத்தி வச்சிருந்தாங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஒரு வக்கீல் கிருஷ்ணசாமியில் ஒரு இடத்துல வச்சுட்டு இன்னொரு டீம் வந்து இந்த யானை தந்தத்தை வந்து சேல் பண்ணுற அவங்கள கூட்டிகிட்டு போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
ம். சும்மா செட் பண்ணிருக்காங்க.
அதில் வந்து இவங்க எஸ்டிஎஃப் போயிட்டாங்க. அப்போ பின்னால் அதில் கூட பேசியிருக்காரு அந்த இது போயிருக்காங்க.
ம், ம்.
இங்கே இந்த குரூப் போனவங்க தான் வந்து அந்த கடத்தி வச்சிருக்கவங்களாம் போய் பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே அங்கே காவலுக்கு வந்தவங்க விட்டுட்டு ஓடிடுறாங்க.
ம்.
அப்போ வீரப்பன் கேங்கில் இருந்து யாரும் கிடையாதுங்க. ஒரு நாலு பேர் நான் சொன்ன பாருங்க, சேத்துக்குழி, மாதேஷு, இந்த மைக்கேல் ரங்கசாமி, மூணு பேர் தான் வந்து மெயினானது.
சேத்துக்குளி கோவிந்தன், சந்திரன்.
இவங்கெல்லாம் வந்து சும்மா அந்த இடிக்கிறதுக்கு ஒன்று அந்த ஒரு சாட்டு தான் அடிக்க முடியாதுல்ல, அந்த இடிக்கிற துப்பாக்கி வச்சுருப்பாங்க பைப்பில் வச்சு சும்மா ஒரு சாட்டு அடிச்சுட்டாங்கன்னா அப்புறம் அடுத்து போய் இது பண்ணோன்னா ஓடி அந்த மாதிரி தான்.
ம்.
அதை ஒன்று வச்சுட்டு அவங்க காவலுக்கு இருந்திருக்காங்க. சும்மா அவங்க ஆளுங்களை பார்த்தாலே ஓடிடுவாங்க, போலீஸ் வந்து ஓடிடுவாங்க. இந்த மாதிரி இவங்க இவங்க இவங்களும் வந்து இதில் தான் போயிருக்காங்க, சிவிலியன் தான் போயிருக்காங்க.
ம்.
இவங்களை பார்த்தோன்னா அவங்க விட்டுட்டு போனோடனே அந்த அந்த பிடிச்சி வந்தவங்களை பூரா அவங்க கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்தோடனே இவங்க த எல்லாம் வீரப்பன் கேங்கில் ஒரு பக்கம் போயிடுறாங்க.
ம்.
என்னோட ப்ராசஸ் அப்படியே ஆஃப் ஆயிடுது.
ம். சிறைச்சாலையில நீங்க இருக்கும்போது அவங்க எதுவும் உங்களை பண்ணல?
இல்லை, சிறையில் வந்து யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா சிறையில் வந்து நீதிமன்ற காவல் இது.
ஓ, புரியுது புரியுது. ம். எதுவும் பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
யாருக்குமே எனக்குன்னு மட்டும் இல்லை, யாருக்குமே எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம்.
பண்ணுனா அது வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து இதாயிரும்.
கோர்ட்டுக்கு போகும்போது.
போலீஸ் கஸ்டடியில் தான் செய்வாங்க, அது இல்லீகல் கஸ்டடினா தான்.
ம்.
இதுக்கெல்லாம் கடைசியாக நான் வந்து பணம் கொண்டு போகிறப்ப புதுக்கோட்டையில் சத்தியமூர்த்தின்னு ஒரு ஒருத்தர் கூட அங்கே விட்டுட்டு வரேன்.
ம்.
அவங்க எங்களோட ஆதரவாளர் மாதிரி தான் அப்போ வந்து அவங்க கூப்பிட்டு போவாங்க.
ம்.
அது தமிழ் தேசிய ட்ரைனட்டுங்கிறதே வந்து முத்துக்குமாரும் ஜேபின்னு ஒருத்தர், சரவணன், அப்புறம் நாங்கள் இவங்க தான் வந்து அந்த டிஎன்ஆர்டியோட கேஸில் இருக்கவங்க எல்லாமே. மீதி எல்லாம் வந்து யாருமே டிஎன்ஆர்டிங்கிறது யாருமே கிடையாது.
ஒரு ஆதரவாளர்கள் மாதிரி.
ஆமாம், ஆதரவாளர் மாதிரி தான். அதில் தான் இவங்க சத்தியமூர்த்தி போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நாங்கள் வந்து எல்லாம் செய்வோம். நம்ம அந்த இதை நம்ம ஆரம்பிக்கவே இல்லையா. தமிழ் தேசிய மீட்படைங்கிறது இனிமேல் தான் ப்ராசஸே, இனிமேல் தானே ஆள்கள் எல்லாம் நிறையா கொண்டு போய் இதான் செய்யணும் அப்படிங்கும்போது தான் என்னோட இதே லாக் ஆகுது.
ம்.
என்னை பிடிச்சோடனே அதை அப்படியே கடைசி சத்தியமூர்த்தி அங்கே விட்டுட்டு வந்தோடனே நான் சிறைக்கு வந்தோடனே சிறையில் என்னோட டைம் போய்ட்டு இவங்க ச சத்தியமூர்த்தி வெளியில் வந்து இந்த முத்துக்குமார், இந்த சரவணன், இவங்க ஜேபி இவங்கெல்லாம் போய் தான் வெள்ளி திருப்பூர் இது அடிக்கிறாங்க. வெள்ளி திருப்பூர்லாம் அடிக்கிறாங்க.
ம். கோ- இது போலீஸ் ஸ்டேஷன்.
ஆமாம், அப்போ நான் சிறையில் இருக்கேங்க. அதெல்லாம் சிறையில் இருந்து நான் ப எனக்கு தகவல் எல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க, எல்லாம் நம்ம தோழர்கள்லாம் வருவாங்க, வெளியில் இப்படி நடந்ததுலாம் சொல்லுவாங்க. அதான் வெள்ளி திருப்பூர் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த இப்போ யூடியூப்பில் நிறைய பேசுகிறாங்களா, அது சின்ன சின்ன ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்துட்டு வந்த குரூப்லாம் அப்போ தான் எல்லாம் வர்றாங்க.
ம். ம். ம்.
அவங்க நிறையா இப்போ கதையாக சொல்லிட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா?
ஆமா ஆமா ஆமா, நிறைய வருது.
அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு மாதம் மூணு மாதம் இந்த மாதிரி இருந்தவங்க தான் வந்து கதை சொல்லிகிட்டே இருக்காங்க.
ம்.
ஒரு வருஷங்க, ஒரு வருஷம் கழிச்சு வெளியில் வந்துடுறேன். சிறையை விட்டு வெளியில் வந்தோடனே நேராக நான் ஊருக்கு போயிடுறேன். எந்த இதுவுமே எந்த கம்யூனிகேஷனும் இல்லை.
இது வரைக்கும் உங்களுக்கு திருமணம் ஆகல, வெளியில வந்து தான் கல்யாணம் பண்ணி.
வெளியில் இந்த வழக்கு முடிஞ்ச பிறகு தான், இந்த வீரப்பன் முடிஞ்ச பிறகு தான் நடந்துகிட்டே இருக்கேன். அப்போ தான் திரும்ப நெருக்கடி, எனக்கு விருப்பமே இல்லை வீட்டில் அந்த நெருக்கடி, போலீஸும் நெருக்கடி தான் நம்மளுக்கு.
ஆமா.
ஏதாவது பண்ணிட்டு அமைதியாக இருந்தாங்கன்னா போதும் அப்படின்னு. எங்களுக்கு இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு கட்டத்துக்கு நகர்த்திட்டோம். இதுக்கு மேலே பண்ணால் இவங்க போலீஸை நம்மளை என்கவுண்டர் பண்ணிடுவாங்க.
ம்.
உண்மை அந்த மாதிரி சூழல் தாங்க.
ம்.
தொடர்ந்து நம்ம மூணாவது முறை எனக்கு வாய்ப்பு கிடைச்சது ராஜ்குமாருக்கு அப்புறமா திரும்ப வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சது போகிறதுக்கு. ஆனால் இவங்க வந்து விட மாட்டாங்க. ஒன்று அவரு, ஒன்று இவர், யாரோ ஒருத்தர் நம்ம வந்து இது மாதிரி தான் இருக்கும்.
மாட்டிப்பீங்க.
ஒன்று அவங்க சந்தேகப்பட்டு என்னைய வீரப்பனே சுடணும், அது இவங்க சுடணும், ரெண்டு பக்கமும் நான் அந்த மாதிரியான சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம். இருதலை கொல்லி மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், அதனால வந்து நம்ம போதும் இதோட அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே ஒதுங்கிட்டோம். அது வந்து நம்ம எந்த இதுவுமே நம்ம இது பண்ணிக்கலாம். அது வெளியில வர்றோம், அந்த வெளி rajkumar கடத்தி கடத்துறாங்கல்ல, அந்த இது நடக்குது. அப்போ எனக்கு ஒரு ஆசை, சரி சும்மா ஒருக்கா போய் அவரை பார்த்துட்டு வந்துடலாம், நிறைய பணங்கள்லாம் வாங்கியிருப்பாரு, நம்மளுக்கு ஏதாச்சும் உதவி செய்வார்ல, அந்த இதில் தான் நம்ம போய் ஒருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெவ்வேறு வகையில் முயற்சி பண்ணுறேங்க, ஏதோ ஒரு வகையில் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு பேட்டிலாம் கொடுக்குறோங்க.
ம்.
இப்போ இதில் தஞ்சாவூரில் ஒரு வழக்கறிஞரை வச்சு அப்போ பிடிச்சிட்டு போனோடனே நாங்கள் சொல்கிறோம், நான் வந்து நாங்கள் போகிறோம் டீமோட போய் ராஜ்குமாரை கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி பப்ளிக் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பேட்டி கொடுக்குறோம். அப்போ தஞ்சாவூரில் ஒரு ஐஜி, டிஐஜி ஐஜி வேறு ஒருத்தர், அவர்கிட்ட போய் நாங்கள் நேரடியாக பேசுகிறோம். அவர் வந்து சென்னைக்கு எங்களோட இதெல்லாம் கொடுத்து சரி உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ யார் உள்ளே போகிறேன்னு சொல்லி ப்ராசஸ் நடந்தது இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க உள்ளே இருந்து அவங்க வந்து அனுப்பிச்சுடுறாங்க, அனுப்பிச்சுடுறாங்க, இவங்க இவங்க வா சொல்லிட்டு.
ம்.
அப்போ எனக்கு சரி அவ்வளோதான், இனி நம்ம வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஒரு அஞ்சாவது கட்டம் அந்த rajkumar வெளியில் வர்றப்ப வந்து அந்த அந்த இதுக்கு போகிறப்ப என்னை வந்து கூப்பிட்டு விடுறாரு வீரப்பன் வந்து. அவர் எங்கே இருந்தாலும் என்ன பிரச்சனை ஆளை முடிச்சு தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி அவரோட பிரச்சனையை பூரா முடிச்சு ஆளை கொண்டு வாங்க அப்படின்னு இருக்காரு. அவர் வந்து எனக்கு வந்து ஒரு யானை பலமா அப்படிங்கிற மாதிரி அப்படியே சொல்லியிருக்காரு.
பலம் மாதிரி.
அவர் அவர் அந்த கூட இருந்தவர் என்கிட்ட வந்து சொன்னார், இந்த மாதிரி சொன்னார் அவர் வீரப்பன் இப்படி சொன்னார் அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு வந்துடலாங்கிற இதில் தாங்க போனேங்க. ஈரோடு வந்தோம், ஈரோடு பண்ணாரி அந்த இதில் போனோம். அப்போ nedumaran, சுகுமார், கல்யாணி பேராசிரியர் கல்யாணி, மணி அண்ணன் எல்லாம் நாங்கள் போய் வேன் இறங்கி பக்கம் தான் அந்த பண்ணாரி கோயில் முன்னால் இருக்கு பாருங்க, குய்யனூர் குய்யனூர் பிரிவு பஸ் ஸ்டாப் இருக்கும்.
ஆமா ஆமா. ம். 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 ம்.
அது வந்து உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருந்தாங்க.
ம்.
அங்கேருந்து வண்டி ரோட்டில் பஸ்ஸு லாரி போகிற சத்தம்லாம் கேட்கும். அவ்வளோ தூரத்தில் தான் இருக்கும். சும்மா ஒரு ஓடை தாண்டினோடனே ஒரு ஐநூறு மீட்டர் சும்மா வேறு ப இதெல்லாம் இல்லை, ஃபாரஸ்ட் கூட இல்லை, சும்மா இதாக தான் இருக்கும்.
அதாவது பண்ணாரி கொஞ்சம் தாண்டின உடனே குய்யனூர் வரும்.
இல்லை முன்னாடி குய்யனூர் பிரிவு தாண்டி தான் பண்ணாரி வரும்.
குய்யனூர் லெஃப்ட்ல திரும்பின உடனே ஆஹ் பண்ணாரி வரும். குய்யனூர் லெஃப்ட் திரும்பின உடனே S T F camp வரும். அது பக்கத்துலயே தான் உட்காந்துருக்காரு வீரப்பன்.
ரைட் சைடில் ரோடை தாண்டி ஆமாம் ஒரு கிலோமீட்டர் தாங்க.
ஆடாடாடா. ஆ
ரோட்ல நல்லா ரோட்டில் சத்தம்லாம் கேட்கும், வாகனம் போகிற சத்தங்கள்லாம் கேட்கும்.
புரியுது புரியுது.
அவங்க ஏன்னா இவங்க அவ்வளோ தூரம் நடக்க முடியாதுல்ல, எல்லாம் வர்றவங்க nedumaran எல்லாம் ரொம்ப வயசானவங்க, நடக்க கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அதனால பக்கத்தில் வந்துருந்தோம். அங்கேயே தான் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்க போனோடனே அவர் எல்லாம் இறங்கி நடந்து போனேன், அவர் ஒடியாந்து என்னைய தான் கட்டி பிடிக்கிறாரு.
ஆ.
என்னப்பா அடிச்சாங்களாப்பா உள்ள அதெல்லாம் இல்லைன்னு அப்படின்னு. அப்போ nedumaran ஐயா யாரோ கேட்குறாங்க, இவர் thambi நம்மளுக்கு பாதுகாப்பு வந்தவருன்னு நினைச்சோம், அவர் வந்து கட்டி பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு அப்புறம் நம்ம தோழர்கள் அதில் எனக்கு யாருமே அது தெரியல. ஏன்னா தமிழ் தேசிய மீட்படைன்னு சொல்லி நான் ஒரு ஆள் தான் அங்கே போகிறேங்க. எல்லாமே அவங்க nedumaran இவங்க மாறன் இல்லை இல்லை மா அந்த அவங்களோட கூட இருந்தவங்க.
அவங்க கல்யாணி அவங்க. ஓ சரி, புரியுது. நாங்க மாறன் அவங்க ஐயாவை பார்க்கும்போது கூட உங்களை பத்தி அவர் சொல்லல. சோ ரெண்டு பேரும் ஒரே கொள்கைக்காக தான் அந்த போராட்டம் இந்த இயக்கம்ன்றதெல்லாம் இது பண்ணிருக்கீங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் தொடர்பே இல்லையா?
அவங்க அந்த வெளித்திருப்பூர் இது அடிக்கிறாங்களே, இவர் கூட அந்த தமிழ் தேசிய மீட்படை இருந்தவங்க வந்து ஒவ்வொருத்தர வெளியில வெளியில வர வர எல்லாம் பிடிபட்டுறாங்க.
ஓ.
சத்தியமூர்த்தி அந்த முத்துக்குமார் இவங்க எல்லாமே பிடிபட்டுறாங்க. பிடிபட்டவொடனே அங்கே வந்து யாருமே ஆள் யாருமே நம்ம எங்கள் சைடு யாருமே கிடையாது. அப்போதான் வந்து இவங்க நம்ம ஆள் தேவைக்காக தான் மாறன் குரூப் வந்து உள்ளே போகிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் தான், rajkumar இதெல்லாம் முடிஞ்சுமா அவங்க தான் பண்ணுறாங்க.
அவங்க தான் பண்றாங்க. மாஸ்டர் பிரெயின் மாறன்னே சொல்லுவோம்.
ஆமாம், அது அவங்க அது வந்து அவங்க தான். ஆனால் இவங்களோட இது இருந்தது, இவங்க வீரப்பன் வந்து அந்த இதில் இருந்தாங்க. இவங்க போய் எல்லாம் பண்ணி அந்த கோரிக்கை வச்சது எல்லாமே அதான். ஏன்னா நான் வந்து அஞ்சாவது கட்ட rajkumar விடுறப்ப தான் நான் உள்ளே போகிறேன்.
ம்.
rajkumar நான் பார்த்து பேசினேன், எல்லாம் பேசணும்.
ம்.
அவர் போய் அதான் உள்ளே போனோடனே வந்து கட்டி பிடிச்சிட்டு எல்லாம் கேட்டுட்டு ஒரு சாயந்தரம் வரைக்கும் எல்லாம் பேசிட்டு உட்காந்துருந்தாங்க. சும்மா பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே உட்காந்துருக்காங்க எல்லாம். அவர் rajkumar அப்படியே வாக்கிங் மாதிரி இப்படி நடந்து போயிட்டு இருக்காரு, எங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு இப்படியே நடக்கிறாரு. நம்ம ப கூட இருக்கவங்களாம் இப்போ ரொம்ப கட்டுப்பாடெல்லாம் வைக்கலங்க அவர் ரொம்ப.
ம். ம். இல்ல, அவர் வெளியில வந்தே சொன்னார், என்ன ரொம்ப ஒரு இதுவா தான் நடத்தினாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட இருந்தவங்க போய் அவர் ஷூட்டிங்கில் சரோஜா நடிச்சது அதை பற்றிலாம் கூட கேட்பாங்க.
சினிமாவை பத்தி, யோகா.
அதான் தங்கச்சி மாதிரி அப்படிம்பாரு.
ம்.
எல்லாமே இப்போ ரொம்ப பேசிட்டு இருந்திருக்காங்க. நாங்கள் போனால் அப்போ எல்லாம் இவங்க எல்லாம் ரவுண்டாக உட்காந்து பேசுகிறப்ப வீரப்பன் ரொம்ப ஜாலியாக இது பண்ணுவாருங்க. என்ன சொல்கிறாங்க அரசாங்கம், இல்லை நாலு ஜட்ஜுகளை தூக்கிட்டு வந்தால் தான் சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த அந்த லெவலில் தான் அவர் பேசுவார். இவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, அவர் நிர்மா ஐயா அவங்களாம் சிரிக்கிறாங்க. அவங்க அவருக்கு அந்த ஒரு இது இருக்காதுங்க, அந்த ப பணத்தோட மதிப்பு. இது rajkumar போய் அதுக்கு முன்னால் அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் வந்து ஆயிரம் கோடிக்கு பவுனாக ஆக்கியிருப்பேன், ஆயிரம் கோடிக்கு வந்து பணமாக கேஷாக கொண்டு வர சொல்லியிருப்பேன் அப்படின்னு அந்த ரொம்ப அதிக இது பண்ணி சொல்லுவார்.
ம்.
அப்போ நம்ம ஆளுக்கு போன பிறகுதான் அதெல்லாம் ஒரு இது பண்ணி படிப்படியாக சொல்லி கொடுத்து அந்த இதுகெல்லாம் புரிஞ்சதுங்க அவருக்கு.
அதாவது வீரப்பனோட நீங்க இருந்திருக்கீங்க, போயிட்டு போயிட்டு வெளியில வந்திருக்கீங்க. உங்க மேல அதீத பாசம் வச்சிருந்தாரு. வீரப்பனை பொறுத்த வரைக்கும் எந்த அதிகாரி stf ல எந்த அதிகாரி மேல மிகுந்த கோபமா இருந்திருக்காரு?
அவரோட வெறித்தனம் சொல்லணும்னா அது மட்டும் கெட்டதுன்னா அந்த குடலை உருவி ஒரு நாலு வாழை சுற்றி அந்த புலிகள் சண்டை பற்றி அதிகமாக கேட்பார்.
ம், ம், ம்.
அந்த பெண் போராளிகளை பற்றிலாம் ரொம்ப இதாக சொல்லுவார். அது சோலார் இதில் போட்டு பேட்டரிலாம் இருக்கு நாங்கள் அதில் போட்டு கேட்பேன். அந்த சண்டையெல்லாம் கேட்பார். எனக்கு பக்கத்தில் உட்காந்து அந்த பிள்ளைய சண்டை பிடிக்கிறதெல்லாம் இது என்ன ரைஃபிள், இது என்ன இது எல்லாம் கேட்பார். இந்த போலீஸு camp வந்து உள்ள யானை ஒன்று பூந்துருக்கு. பூந்து இவங்க அந்த உடம்பு இதெல்லாம் அடி டென்ட்டுக்கெல்லாம் அடிச்செல்லாம் இது பண்ணியிருக்கு. பண்ணிட்டு திடீர்னு அங்கே ஒரு மூட்டை மாவு மூட்டை தூக்கி இப்படி மேலே மாவு மூட்டையை மேலே விட்டுருக்கு. அந்த மூட்டை போய் மரத்தில் சிக்கி அந்த தலை மாவு பூரா வந்து தொங்குன்னு கொட்டிருக்கு.
மாவு மட்டும்.
கொட்டோன்னே அப்படி குபீர்னு அடிச்சோன்னா அந்த யானை பயந்து ஓடிடுது. அதெல்லாம் வாங்கி தைக்கல அங்கே அவங்களுக்கு நடந்த இன்சிடென்ட் நான் கேட்டேன்.
நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆமாம், அவங்களுக்கு நடந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்.